நாங்கள் இப்போ தான் வந்தீங்களா? ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்துட்டீங்களா? இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர நாள். காலையில் ஏந்திரிச்சு குளிச்சுட்டு ஒயிட் கதர் ஷர்ட் போட்டு தேசிய கொடியை குத்திட்டு பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலில் கொடி ஏற்ற போயிருக்காங்க. கொடி ஏற்றிட்டு மிட்டாய் கொடுப்பாங்க. அவங்களோட போய் கொடி ஏற்றிட்டு மிட்டாய் வா- கு- வாங்கிட்டு வராமல் இப்படிலாம் இல்லாமல் வீட்டில் உக்காந்துட்டு இருந்தீங்களன்னா உங்களெல்லாம் ஆன்டி இண்டியன் சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்கிறீங்களே, எங்கே தான் போய் சுற்றிட்டு வந்தீங்க?
யார் சொல்றது என்ன ஆன்டினின்னு? உனக்கு தான் அப்படி சொல்றாங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை, என் கூட பெரிய கூட்டமே இருக்குது. யாரெல்லாம் தெரியுமா உனக்கு?
என்ன பெரிய கூட்டம்? உங்கள் பேர் நான் உங்க கூட உங்களோட நாலு பேர் வந்து டீ கடையில் உக்காந்து டீ குடிச்சிட்டு ஒரு டீயை வாங்கி ரெண்டு பேர் ஷேர் பண்ணி குடிச்சிட்டு கதை பேசிட்டு வர்றதுக்கு வர்றீங்களா? அவங்கள ஆன்டின் இண்டியன், உங்களோட இருக்கிற ஆன்டி இண்டியன்.
யார் யார் கூட நாலு பேர் கூட டீ குடிச்சிட்டு வரேன் அப்படிலாம் நீ நினைக்காத. என் கூட பெரிய கூட்டமே இருக்குது. அது என்ன மாதிரி கூட்டம்னா, கோடி கணக்கில் டார்கெட் பண்ற பரிதா கம்பெனியுடைய அந்த நிர்வாகத்தினுடைய ஓனரே என் கூட பெரிய ஆன்டினி தான். அது தெரியுமா உனக்கு?
பரிதா கம்பெனி ஓனர் ஆன்டின் இண்டியனா? எப்படி சொல்றீங்க?
அவருக்கு சம் வேலை கொடுத்த சம்பளம் இருக்கிற பரிதா கம்பெனி ஓனரு என்னோட சே சேர்ந்துட்டாரு தெரியுமா உனக்கு?
அப்படிங்களா? ஏங்க சுதந்திர ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு வேலை வைக்கிறாங்களா? இது என்னங்க கதையா இருக்குது? அப்ப யாரும் அவரை கேள்வி கேட்கலையா? தாசில்தாரு, மணியாகாரு, கலெக்டரு இவங்கெல்லாம் யாரு, போலீஸ் இவங்கெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்களா? அது சட்ட ரீதியான தப்பு இல்லையா சுதந்திர நாள் அன்னைக்கு வேலை வைக்கிறது?
அது எப்படி அவங்க கேட்பாங்க? ஏன்னா அவங்களும் எங்களோட சேர்ந்துட்டாங்களே. கலெக்டரு, தாசில்தாரு, மணி ஆர்ஐ, ஆர்டிஓ இவங்க எல்லாமே ஆன்டினேட் ஆகிட்டாங்க. அதனால தான் சுதந்திர தினத்துக்கு வந்து வேலை வைக்கிறதுனால வச்சதுனால கேட்க மறுத்துட்டாங்க. அவங்க எப்படி கேட்பாங்க?
அப்ப பிரதமர் அறிவிச்சிருக்காருங்க, சுதந்திர நாள் அன்னைக்கு எல்லாருக்கும் வந்து கொடி ஏத்தி மிட்டாய் கொடுத்து சுதந்திர நாளை கொண்டாடுன்னு அறிவிச்சிருக்காரு. அப்போ அது அவருக்கு விரோதமா செயல்படுறதுனால உங்களை சிறையில போட மாட்டாங்களா வேலை வைக்கிற முதலாளிங்களை?
என் ஆமா, இதை போடலையே, எப்படி சிறையில் போடுறது? இப்போ இன்னும் பார்த்து நடந்துதான் இருக்குது. அந்த கம்பெனி வந்து ஒன்றும் க மலடி ஓரத்தில் காட்டு பகுதியில் இல்லை, பெங்களூர் போகிற ஹைவே ரோட்டில் மெயின் ரோட்டில் இருக்குது. வேலை செஞ்சுட்டு தொழிலாளிகள் கூட்டம் கூட்டமாக வராங்க. இதை பார்த்து யாரும் கேள்வி கேட்கலையே, அப்புறம் எப்படி அந்த அவங்கள ஜெயில் போட முடியும்? என்னம்மா நீ விஷயம் தெரியும், என்ன கூட விஷயம் தெரியாமல் இருக்கிற? சுதந்திரத்துக்கு முன்னாடி நாள் பதினாலாம் தேதி எடப்பாடி ஆம்பூர் வழியா குடியாத்தம் போனாரு. ஒரு கூட்டம் நடத்த, அந்த கூட்டத்துக்கு முதலாளிகள் ஆம்பூர் சுத்தி இருக்கிற கம்பெனி முதலாளிகளுக்கு ஆர்டர் போடுறாரு, என்னுடைய ரத்தத்தில் ரத்தங்களான தொழிலாளிகளை கூட்டத்துக்கு வர சொல்லி. அதனால முதலாளிகள் அந்த வேண்டுதலை கேட்டு லீவு போட்டு ஆறு நாள் லீவு போட்டு கூட்டத்துக்கு பஸ்ஸோட அனுப்புனாங்கன்னு தொழிலாளிகள் பேசிட்டு போனாங்க. இது கூட தெரியாம இருக்கிறியே. ஆனா இதுக்கு இன்னொன்னு என்ன பண்றாங்கன்னா, மறுநாள் சுதந்திர தினம்னு சொல்றாங்கல்ல, சுதந்திரமாவது மயிராகுது, அன்னைக்கு என் தொழில் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தொழிலாளிகளை வேலைக்கு வர சொல்லி சொல்லிருக்கிறான். இது கூட தெரியாம இருக்குது, எப்படி சரியா இருக்க முடியும்?
அப்போ இதுக்கு பேர் தான் எல்லாரும் ஆன்டி இண்டியன் சொல்லிக்கிறாங்களா அரசு? பிஜே பிரதமர் modi யை வந்து யாரெல்லாம் தேசிய கொடி குத்திக்கலையோ அவங்கெல்லாம் ஆன்டி இண்டியன் சொன்னதுக்கு இதுதான் பொருளா?
ஆமா, அப்போ இப்ப தெரியுதா அந்த முதலாளிகளும் கூட தொழிலாளிகள் சேர்ந்து எங்களோட ஆன்டி india ஆன்டி இப்ப புரிஞ்சுக்கிறியா?
ஏங்க, அப்போ இவ்வளோ நாளாக நான் புரியாம தாங்க இருந்திருக்கிறேன். சுதந்திர நாளுனா ஒரு மதிப்போட பார்த்துருந்தேங்க. இது உழைப்பாளிங்க உழைப்புல இருந்து பெறப்பட்ட சுதந்திரம் இது, அதனால தான் உழைக்கும் மக்களுக்கு விடுமுறை நாளுன்னு சொல்லி ம பிரதமர் modi அறிவிச்சிருக்காரு. அரசு tamilnadu அரசு அறிவிக்குது கொண்டாடணும்னு சொல்லி. அப்போது அது எவ்வளோ மதிப்பானதுன்னு சொல்லி நான் ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி தான் நான் இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்திருக்கிறேன். அது சுதந்திர நாளுன்னா எல்லாருக்கும் விடுமுறை நாளுன்னு. ஆனால் ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு முதலாளிகள் வேலை வைக்கிற அளவுக்கு வந்து இன்னைக்கு மாறி இருக்குன்னா அப்போ முதலாளிகளுக்கான சுதந்திர நாளாக தாங்க இருந்திருக்குது. நானும் ஏதோ ஸ்கூல் பிள்ளைங்க மிட்டாய் வாங்கிட்டு வந்து சுதந்திர நாளைக்கு கொடி ஏற்றிட்டு அப்படின்னு தாங்க நான் நினச்சிட்டு இருக்கேன். இது தெரியாம போச்சு. அப்போ நானும் இன்னிலிருந்து உங்களோட ஆன்டி இந்தியாவா வந்துடலான்னு இருக்கிறேங்க.
சபாஸ், நீ என்னோட சேர்ந்துட்டியா? வாங்க வாங்க.